Hallelujah, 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 hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah,
Hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah, hallelujah.
hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர்.
பரிசுத்த, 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 மூவுலகின் தேவனாகிய
வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா.
மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா.
ஹோசன்னா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah, hallelujah.
அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் இந்த காலை வேளையில் எங்களை எழுப்பி உம்முடைய திருச்சன்னதியில் அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen,
Amen, Lord.
தேவரீர் இந்த நாளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களோடு வல்லமையாய் இடைபடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
amen,
அப்பா, இந்த வேளையில
Amen, Lord.
amen,
நாங்கள் நல்லபடியாய் ஜெபிக்க தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அக்கினி
Amen, Lord.
amen, Lord.
துருடுகளினாலே தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே.
Amen, Lord.
Amen, Lord.
Amen, Lord.
ஈசோப்பினாலே கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அதனாலே
Amen, Lord.
Amen,
நாங்கள் உறைந்த பனியை போல வெண்மையாகி ஆண்டவரே உமக்கு ஏற்றதும் பிரியமானதுமாய் நீங்க மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த
Amen, Lord.
amen,
வேளையிலும் கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபிக்கிற
Amen, Lord.
amen, Lord.
வேளை முழுவதும் உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை சூழ்ந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதாக ஆண்டவரே.
Amen, Lord.
ஒரேபு மலையின் பிரசன்னம்,
Amen, Lord.
Yes, Lord.
Tabor மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே,
Amen, Lord.
Amen, Lord.
செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே,
Amen, Lord.
Amen, Lord.
உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த
Amen.
Amen, Lord.
கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் தேவரீர்
Amen, Lord.
Amen, Lord.
உமக்கு இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு உண்ண நல்ல உணவு தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
உடுக்க நல்ல உடை
Amen, Lord.
Yes, Lord.
தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம்
Amen, Lord.
Amen,
தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen,
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையில சுகத்தை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை கட்டளையிட்டு இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. குடும்பத்தில சுகமாய் தங்க பண்ணி இருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே, சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஆண்டவரே, இந்த பாக்கியத்தை நீங்க தந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. அப்பா எங்களை முழுவதும் உம்மிடத்தில தந்திருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஆண்டவரே நாங்கள் உமக்கு சொந்தம் ஆண்டவரே. அப்பா வாக்குவாதம் பொறாமை போன்ற காரியங்களை தூக்கி எறியவும் ஆண்டவரே, ஆண்டவர் இயேசுவை ஆடையாக அணிந்து கொள்ளுகிற கிருபையை தந்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உமக்காய் வாழுகிற வைராக்கியத்தை எங்களுடைய உள்ளத்தில் வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக வாழ்கிற வாழ்க்கையை எண்ணங்களும் ஆண்டவரே அப்பா என்றோ மடிந்து போனதினாலே நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. வாக்குவாதம் பொறாமைகள் தூக்கி எறிந்தேன் நான், வாக்குவாதம் பொறாமைகள் தூக்கி எறிந்தேன் நான். ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டவன் நான், ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டவன் நான். அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் தேன். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா. உமக்காய் வாழும் வைராக்கியம் உள்ளத்தில் வந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றும் மறைந்ததையா. எனக்காய் வாழும் எண்ணங்கள் என்றும் மறைந்ததையா. அர்ப்பணித்தேன் நான், அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான், அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா. உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தமையா. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா. வாக்குவாதம் பொறாமைகள் ஆண்டவரே நாங்கள் தூக்கி எறிந்தோம் என்று பாடினாலும் ஆண்டவரே, அது எங்களை எப்படியெல்லாம் ஆளுகை செய்கிறது என்று உங்களுக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. அதனால இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொள்ளுகிற கிருபையை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
Amen, Lord.
ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொள்ளுகிறோம், நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொள்ளுகிறோம், நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொள்ளுகிறோம், நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி,
Amen, Lord.
Amen, Lord.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரை போல ஆண்டவரே, இயேசுவை போல ஆண்டவரே அப்பா எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இயேசுவை போல எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீரை போல எங்களுடைய வாழ்வு மாறுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டு நான், ஆண்டவர் இயேசுவை ஆடையாய் அணிந்து கொண்டேன் நான்.
Amen, Lord.
அர்ப்பணித்தேன், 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 என்னை அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன்.
ஆண்டவர் இயேசுவை ஆடையை அணிந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரை போல் எங்களை மாற்றும்படியாய் அப்பா, இந்த நல்ல காலை வேளையில் ஆண்டவரை போல நாங்கள் மாறும்படியாய், இயேசுவை போல நாங்கள் மாறும்படியாய், பரிசுத்தரை போல நாங்கள் மாறும்படியாய், தேவனை போல நாங்கள் மாறும்படியாய் ஆண்டவரை எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை.
Amen, Lord.
Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே.
Amen, Lord.
Amen, Lord.
அப்பா, உமக்காய் வாழுகிற எண்ணங்கள் எங்களுக்குள்ளே வந்துவிட்டது, நன்றி ஆண்டவரே. எங்களுக்காய் வாழுகிற எண்ணங்கள் மறைந்து ஆண்டவரே, தேவனுக்கென்றும் ஆண்டவரே, சமூகத்திற்கு தேவனை எடுத்து செல்லுகிறதுமான ஆண்டவரே, மேலான பாக்கியத்தையும் கிருபை நீங்க தந்து விட்டதற்காய் நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே.
Amen, Lord.
உமக்காய் வாழும் வைராக்கியத்தை தந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே. எங்களுக்காய் வாழுகிற எண்ணங்கள் மறைந்து விட்டதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அர்ப்பணித்தேன், நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணிக்கின்றேன், நான் அர்ப்பணிக்கின்றேன்.
அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன்.
என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணிக்கின்றேன்.
ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, நன்றி,
அப்பா, நன்றி
நன்றி அப்பா, நன்றி அப்பா.
நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
Amen, Lord.
ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
Hallelujah, hallelujah.
Hallelujah.
ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Amen.
மக்களினங்களுள் தப்பி பிழைத்தோரே, ஒன்று திரண்டு வாருங்கள், ஒருங்கே கூடுங்கள். மரத்தால் செய்த தங்கள் சிலையை சுமந்து செல்வோருக்கும் விடுதலை வழங்காத தெய்வத்திடம் தொடர்ந்து மன்றாடுவோருக்கும் அறிவே இல்லை. அறிவியுங்கள், உங்கள் வழக்கை எடுத்துரையுங்கள், ஒன்றாக சிந்தித்து முடிவெடுங்கள். தொடக்கத்திலிருந்து இதை வெளிப்படுத்தியவர் யார்? முதன் முதலில் இதை அறிவித்தவர் யார்? ஆண்டவராகிய நான் அல்லவா? என்னையன்றி கடவுள் வேறு எவருமில்லை.
நீதியுள்ளவரும் மீட்பு அளிப்பவருமான இறைவன் என்னை அன்றி வேறு எவரும் இல்லை. ஆமென் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வசனங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்முடைய வசனம் இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா வல்லமையாய் இடைப்பட்டு இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
நீதி உள்ளவரும் மீட்பு அளிப்பவருமாகிய இறைவன் உம்மை அன்றி வேறு இல்லை என்கிறது ஆண்டவரே இந்த நாளின் வாசகம் ஆண்டவரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுகிறோம் ஆண்டவரே, எங்களுக்கு மீட்பு அளிக்கிறவரும் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு நீதியுள்ள தேவனும் ஆண்டவரே நீர் மாத்திரமா இருக்கிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
நாங்கள் யாரை வணங்கினாலும் ஆண்டவரே, எப்பக்கத்தில் வணங்கினாலும் ஆண்டவரே, எப்படி முறையாய் ஆராதித்தாலும் ஆண்டவரே, நீரே எங்களை விடுதலை செய்கிறீர் ஆண்டவரே.
Amen, Lord.
நீரே எங்களை விடுதலை செய்கிறீர் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எங்களுக்கு நீதியை நடப்பிக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுக்குள்ள நீதிமானாய் இருந்து ஆண்டவரே எங்களுக்கு நீதியான காரியங்களை செய்கிறது நீங்க ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே.
நீர் எங்களுக்கு நீதியுள்ள தேவனாய் இருந்து ஆண்டவரே அப்பா எங்களுக்கு விடுதலை அளிக்கிறவர் ஆண்டவரே.
Yes, Lord.
சகலருக்கும் நீதி செய்கிறது நீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
சகலருக்கும் விடுதலை கொடுக்கிறது நீங்க ஆண்டவரே. உம்மை அறியாத ஜனங்கள் ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே சிலைகளுக்கு
Amen,
Amen, Lord.
பின்பே ஓடுகிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அந்நிய தெய்வங்களுக்கு பின்பதாய் ஓடுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, தேவன் இல்லாத காரியங்களிலே தங்களுடைய நேரத்தையும் பொருளையும் செலவழிக்கிற பிள்ளைகள் என ஆண்டவரே
Amen, Lord. Amen, Lord.
Amen, Lord.
அனைவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே
Amen, Lord.
Amen, Lord.
ஆண்டவரே சகலர் மேலும் இறங்குவீராக ஆண்டவரே. உம்மை அறிய எத்தமாய் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உம்மை அறிய வாஞ்சையாய் இருக்கிற அனைத்து பிள்ளைகள் மீதும் ஆண்டவரே உம்முடைய வல்லமையின் கரம் இறங்கி ஆண்டவரே நீதியுள்ள தேவனாய் அனைவருக்கும் மீட்பளித்து ஆண்டவரே உம்முடைய சத்திய உணர்விலே நீர் அவர்களை நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்களும் ஆண்டவரே ஜீவனுள்ள நாள் மட்டும் ஆண்டவரே உம்மையே ஆராதித்து ஆண்டவரே உமக்கே பரிசனை செலுத்தி ஆண்டவரே உம்மிடத்திலே அப்பா சகலத்தையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நித்திய நித்தியமாய் உம்மோடு கூட இருக்கிற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி, Lord.
அப்பா இந்த நல்ல வேளையிலும் எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நீர் எனக்கு
Amen, Lord.
Amen, Lord.
தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எனக்கு தாரமாய் தரப்பட்டிருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய
Amen, Lord.
Yes, Lord.
Amen, Lord.
உற்றார் உறவு, எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர்
Amen, Lord.
Amen.
அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே.
Amen, Lord.
Amen, Lord.
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எங்கள் ஒவ்வொருவர்
Amen, Lord.
Amen, Lord.
தலைமேலும் நீங்க வைத்து விடுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
நல்ல நண்பர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்றார் உறவினர்கள், அறிந்த தெரிந்த ஜனங்கள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord.
அவருடைய குடும்பங்கள் முழுவதையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்கள் அனைவர்
Amen, Lord.
Amen, Lord.
மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே இவர்கள் மேலே நீங்க உண்டு பண்ணி
Amen, Lord.
Amen, Lord.
வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை
Amen, Lord.
Amen.
உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. S Lord, S Lord.
Amen, Lord.
எங்களுடைய ஆவிக்குரிய தகப்பன் மாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, கனிவு, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா இவர்கள்
Amen, Lord.
Amen, Lord.
அனைவர் மீதும் நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
நாங்கள் தங்கியிருக்கிற தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அங்கே வேலை செய்கிற, ஆட்சி செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், அங்கே ஜீவனம் பண்ணுகிற பிள்ளைகள் என அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசிர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
தூய ஆவியின்
Amen, Lord.
Amen, Lord.
கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் வைத்து விடுகிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அது ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அங்கே ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆட்சி செய்கிற பிள்ளைகள், பிழைப்பு தேடி வந்து இருக்கிற பிள்ளைகள், பிற ஊர்களுக்கு பிழைப்பு தேடி போயிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்கள் ஊரிலே வாழ்வு பெற்றிருக்கிற பிள்ளைகள், எங்கள் ஊரிலே பிறந்த பிள்ளைகள் ஆண்டவரே, அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே
Yes, Lord.
Amen, Lord.
உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அப்பா நீங்க உண்டு பண்ணி
Amen, Lord.
Amen, Lord.
வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அவர்கள் அனைவர் மீதும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க
Amen, Lord.
Amen, Lord.
வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல
Amen, Lord.
Yes.
வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
அவர்கள் தங்கி படிக்கிற அறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, படித்துக் கொண்டிருக்கிற வாத்தியார்கள், வாத்தியாச்சுகள் ஆண்டவரே, உறுதுணையாயிருக்கிற அனைவரும், போகிற வழி, வருகிற வழி ஆண்டவரே, அனைத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
எல்லா இடங்களிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே உண்டாகி
Amen, Lord.
Amen, Lord.
இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே நீங்க
Yes, Lord.
Amen, Lord.
வைத்து விடுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
அப்பா, எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா, எங்களை ஜெபத்திலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே.
Amen, Lord.
Amen, Lord.
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவர் மேலும் வைத்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இந்த நாள் முழுவதும்
Amen, Lord.
Amen, Lord.
உம்முடைய கரத்தில் ஒப்பு கொண்டுகிறோம். அதிசயத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், ஆர்ப்பரிப்பின் நாளாய், ஆனந்தத்தின் நாளாய் ஆண்டவரே, பெருவிழா போல ஆண்டவரே செழித்தும் ஆண்டவரே, வருமானத்தோடும் ஆண்டவரே, வனத்தோடும் ஆண்டவரே, மகிழ்வோடும் ஆனந்தத்தோடும் இருக்கிற நாளாய் இந்த நாளை நீங்க மாற்றிவிட்டதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முடிகிற பொழுது
Amen, Lord.
Amen, Lord.
ஆண்டவரே மிக பரரம்யமாய் இருந்து ஆண்டவரே நித்திரைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே நல்ல நித்திரை உண்டாகி ஆண்டவரே மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆர்வத்தோடு ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்,
Amen. Amen.
Amen.
ஆமென்.
Amen.
Amen. Amen.